கடையை போட்டு ரொம்ப நேரம் ஆயிட்டு இன்னும் ஒரு ஆட்களையும் காணுமே.
எக்கா, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம்க்கா. ஊருக்குள்ள கடையை போட்டோன்னா பாட்டிக்கு தெரிஞ்சிரும்ட்டு நம்ம ஊருக்கு ஒதுக்குப்புறமால வந்து போட்டிருக்கோம். இங்கே ஆள் நடமாட்டம் கொஞ்சம் குறையாதானே இருக்கும். எப்படியும் ஆளுக்கு வருவாங்க.
இங்க எதிர்த்தாப்புல ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குல்ல, அதனால நிறைய ஆட்கள் பஸ் ஏற வருவாங்க. எப்படியும் கார்ல போறவங்க, லாரியில போறவங்க அவங்க எல்லாம் நின்று வாங்கிட்டு போவாங்க. நம்ம முட்டையை பார்த்த உடனே இங்க நின்றுவாங்க.
ஏக்கா, ஆடு சிக்கிட்டு அங்க பாருங்க, செல்வி அக்கா வந்துகிட்டு இருக்காங்க.
அடியை விட்டுறாதடி, அவளை கவுத்தி போடு.
செல்வி அக்கோ, யோ செல்வி அக்கோ.
என்னடி கோழி முட்டை வியாபாரம் ஆரம்பிச்சிட்டீங்களாக்கோ? ஆமாடி, கோழி முட்டை தான். ஆனா சாதாரண கோழி முட்டை கிடையாது. ஆமாடி, அதான் பார்த்தாலே தெரியுதே, இது சாதாரண கோழி முட்டை கிடையாது, இது நாட்டுக்கோழி முட்டை.
செல்வி அக்கா, அதான் கிடையாது, இது நாட்டுக்கோழி முட்டை தான். ஆனா சாதாரண நாட்டுக்கோழி முட்டை கிடையாது. இது ஒரு அதிசயமான அற்புதமான நாட்டுக்கோழி முட்டை.
என்ன டீ சொல்றீங்க? நாட்டுக்கோழி முட்டையில என்ன அதிசயம் இருக்க போகுது? செல்வியக்கா, இந்த முட்டையெல்லாம் நாங்க முதுமலை காட்டுக்குள்ள ஒரு முனிவர்கிட்ட வாங்கிட்டு வந்தோம். அவர் வந்து மந்திரிச்சு கொடுத்திருக்காரு. இந்த முட்டையை சாப்பிட்டீங்கன்னா மூணு நாள்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்படியாட்டி, உண்மையாவ சொல்றீங்க? உங்களெல்லாம் நம்ப முடியாதே. நீங்க ஊரை வித்து ஒலையில போட்டுருவீங்களே. நம்புங்க செல்வியக்கா, இந்த முட்டையை மட்டும் நீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூணு நாள்ல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். நீங்க பெரிய காரு பங்களாலாம் வாங்கலாம். உங்க சாதாரண ஹோட்டலை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா மாத்திரலாம். பிறகு உங்க மகன் இருக்கான்ல, ஃபாரின் கார்ல தான் ஸ்கூலுக்கே போவான். அப்படிலாம் நடக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும், பாத்துக்கோங்க. இப்படி எல்லாம் கூட உலகத்துல இருக்காக்கும். முட்டையை தின்னா எப்படி பணக்காரி ஆக முடியும்? ஆமா செல்வி, சிம்ரன் சொல்றது எல்லாமே உண்மைதான். நாங்க நினைச்சிருந்தோம்னா இந்த முட்டையை பூரா நாங்களே வச்சுக்கிட முடியும். சரி, மனசு கேட்கல, நம்ம ஊர் ஆட்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும்ல, அதனாலதான் கொண்டு வந்து விற்கலான்னு முடிவு பண்ணிட்டோம். சும்மா கொடுத்துருப்போம், ஆனா எங்களுக்கு ஏதாட்டும் காசு வேணும்ல, அதனாலதான் குறைஞ்ச விலைக்கு விற்கும். அப்படியாட்டி? சரி, அதுவும் நல்ல விஷயம்தான். எல்லாரும் நல்லா இருந்தா நல்லா தான் இருக்கும். சரி, முட்டை என்ன விலை?
ஏக்கா, முட்டை விலை ரொம்பலாம் கிடையாதுக்கா, பயப்படாதீங்க. நாங்கள் அப்படி அநியாயத்துக்கு விற்க மாட்டோம்ல. விற்கணும்னு நினச்சிருந்தோம்னா நாங்கள் எவ்வளோ கோடி கோடியாக விற்றுருக்கலாம். நாங்கள் அப்படியெல்லாம் நினைக்கலக்கா. நாங்கள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கணுமேனு விற்கோம். ஒரு முட்டை வெறும் நூறுரூவா தான்க்கா. ஒரு பத்து முட்டை கட்டிருட்டா?
பத்து முட்டையா? ஒரு முட்டை நூறு ரூபானா பத்து முட்டை ஆயிரம் ரூபாயில ஆச்சு கணக்கு. என்கிட்ட ஆயிரம் ரூபாய் இல்லையே. கடைக்கு சாம்பார் பொடி அரைக்கணும், அதுக்கு மிளகாவும் மல்லியும் வாங்கிட்டு வர சொன்னாரு எங்க வீட்டுக்காரு. முந்நூறு ரூபா தான் கொடுத்து விட்டாரு. அந்த துட்டு தானே இருக்கு.
அப்படியாக்கா? சரி, பரவாயில்ல. அதான் முந்நூறுரூவா இருக்குல்ல, மூணு முட்டை கிடைக்கும்ல. நீங்கள் மூணு முட்டையை வாங்கிட்டு போய் நீங்கள் ஒன்று, அண்ணன் ஒன்று, மணி பையன் ஒன்று, மூணு பேரும் சேர்ந்து ஆளுக்கு ஒன்று சாப்பிடுங்க. அவிச்சு சாப்பிட்டாலும் சரி, குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, இல்லை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டாலும் சரி, சாப்பிட்ருங்க. இன்றைக்கே சாப்பிட்ருங்கக்கா. அப்போந்தான் மூணு நாளில் விஷயம் தெரியும். மூணு நாள் ஆனப்புறம் நீங்கள் ஒரு கோடீஸ்வரி தான். இந்த ஊர்லேயே உங்களை அடிச்சுக்க யாரும் கிடையாது. நீங்கள் தான் மிகப்பெரிய பணக்காரி. ஃபாரின் காரு புக் பண்ணி வச்சிருங்க.
நீ சொல்றதை கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கே. சரி, கார் ஒண்ணு புக் பண்ணிட வேண்டியதுதான். மூணு முட்டையை குடுமா.
இந்தாங்க செல்வியக்கா, மூணு முட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த விஷயத்த சும்மா எல்லார்ட்டையும் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. வெளியே எல்லாருக்கும் இது சும்மா சாதாரண நாட்டுக்கோழி முட்டையாக தான் இருக்கணும். நம்மளுக்கு வேண்டிய ஒரு சில ஆட்களுக்கு மட்டும்தான் நான் கொடுப்பேன். சரியா? நீங்கள் வாங்கிட்டு போங்க, துட்டெடுங்க.
ஆட்டம்மா, நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இந்த முந்நூறு ரூபா வாங்கிக்கோ. போயிட்டு வரட்டா? போய் முதல்ல முட்டையை சமைச்சு வச்சுட்டு என்ன காருவாங்கன்னு பார்க்கணும். என்ன சொன்னாலும் நம்புவாளுக. நம்ம ஊர்க்காரிகளை ஏமாத்துறது ரொம்ப ஈஸி. இன்னைக்கு அத்தனை முட்டையும் வித்துட்டு தான் இடத்த காலி பண்ணணும்.
ஏக்கா, அதான் முந்நூறுரூவாய்க்கு வித்துருக்குல்ல, ஆளுக்கு நூறுரூவா எடுத்துட்டு போய் சாப்பிட்டு வந்துருவோமா?
ஏட்டி, கடையை போட்டுட்டு சாப்பிட போக முடியுமா? நம்மகிட்ட இருந்து எவனாவது முட்டையை களவான்ட்டு போறதுக்கா? அத்தனை முட்டையும் வித்து முடிக்கிற வரைக்கும் யாரும் இடத்த விட்டு அசையக்கூடாது. மாலாக்கா, பக்கத்து வீட்டு பாட்டி வராங்க பாருங்க. ஆட, நம்ம பூங்கோத பாட்டி. ஏட்டி, கோழியை பிடிச்சி அமுக்குற மாதிரி அமுக்கு, பாட்டியை விட்டுறாத. என்ன ஒத்த ரோசா, அதுக்குள்ள நடுத்தருவுக்கு வந்துட்டியா? என்ன பாட்டி இது, வியாபாரம் பண்ணணும்னா நடுத்தருவுக்கு வந்துதானே ஆகணும். எனக்கு தெரியும்டி, நீ நடுத்தருவுக்கு தான் வருவேன்னு. என் வீட்டு கோழியை திருடி நீயும் உன் மாமியாக்காரியும் சேர்ந்து அன்னைக்கு குழம்பு வச்சு தின்னீங்கல்ல, அப்ப நடுத்தருவுக்கு தானே வருவ? பாட்டி, தேவையில்லாம பேசாதீங்க பாத்துக்கோங்க. நாங்க ஒன்றும் நடுத்தருவுக்கு வரமாட்டோம். நாங்க கொஞ்ச நாள்ல கோடீஸ்வரி ஆயிருவோம். கோடீஸ்வரி எல்லாம் ஆக மாட்டடி, நீ குப்பை பறக்கத்தான் லாய்க்கி. ஏட்டி நெட்டச்சி, இந்த கிளவிய தூக்கி தூர வீசிட்டி. இது ஒண்ணும் நம்மளுக்கு தேவையில்லை. அந்த சில்பக்காரியும் குப்பை பறக்கிறவா குப்பை பறக்கிறவான்னு நம்ம எல்லாரையும் சொல்லிக்கிட்டு அலைஞ்சா, அதே மாதிரி அந்த கிளவியும் சொல்லுது. எனக்கு இது மூஞ்ச பார்த்தாலே பிடிக்கல, தூக்கி தூர வீசு முதல்ல.
மாலாக்கா சும்மா இருங்க, கஸ்டமர்கிட்ட அப்படிலாம் பேசக்கூடாது. நான் பேசிக்கிடுறேன் இருங்க. பாட்டி நல்ல அழகா இருக்கீங்களே, சிரிச்ச முகமா இருக்கீங்க. எங்க முட்டை சூப்பரா இருக்கும் பாட்டி, நல்ல தரமான சுத்தமான முட்டை. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்களேன்.
போங்கடி போக்கத்தவளுகளா, என் வீட்லயே முட்டை இருக்கு, கோழி இருக்கு, எல்லாம் இருக்கு. நான் என் வீட்டு முட்டை எடுத்து நல்லா ஆம்லேட் போட்டு சாப்பிடுவேன். நீ ரோட்ல வச்சு வித்தனா வாங்கிருவனோ?
பாட்டி, உங்க வீட்டில் இருக்கிறது சாதாரண நாட்டுக்கோழி முட்டை. ஆனால் இது அப்படி கிடையாது. இது வந்து சக்தி வாய்ந்த மந்திர முட்டை. நாங்கள் யானைமலையில் போய் ஒரு சித்தர்கிட்ட போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த முட்டைக்கு வந்து எவ்வளோ சக்தி இருக்கு தெரியுமா? இதை சாப்பிட்டு பார்த்தா தானே உங்களுக்கு தெரியும்.
என்ன டீ சொல்றீங்க? கதை விடுறீங்களோ? மந்திர சக்தி வாய்ந்த முட்டையா? அப்படியெல்லாம் ஒரு முட்டை இருக்காது உலகத்துல. சும்மா நடிக்காதீங்க டீ.
இருக்கு பாட்டி, இருக்கு. இதோட சக்தியை நாங்கள் கண்ணால் பார்த்துருக்கோம், அதனால தான் சொல்கிறோம்.
அப்படி என்ன சக்தி இருக்கு சொல்லு கேப்போம்.
பாட்டி, இந்த முட்டைக்கு என்ன சக்தி இருக்கு தெரியுமா? நீங்கள் வந்து இந்த முட்டையை சாப்பிட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்ணு வந்து ஒரு சூப்பர்மேன் மாதிரி கண்ணு மாறிடும். அதுக்கப்புறம் காது வந்து பாம்பு விட ரொம்ப ஷார்ப்பாக காது கேட்கும். அப்படின்னா பக்கத்து ஊரில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிரும். எவனாவது ஒரு திருடன் வந்து பக்கத்து ஊரில் ஒரு வீட்டில் திருடனா கூட உங்கள் காதில் கேட்கும். கண்ணு வந்து உங்களால் இங்கேருந்து இமயமலையை கூட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உங்களுக்கு கண்ணு நல்லா பவராக தெரியும். அப்படின்னா நீங்கள் வந்து போலீஸுக்கெல்லாம் உதவி பண்ணலாம்ல. எவ்வளோ திருடனை பிடிக்கலாம், நாட்டில் எவ்வளோ நல்லது செய்யலாம், ஒரு கொலை கொள்ளை எதுவும் நடக்காமல் நீங்கள் நல்லா காப்பாற்றலாம் பாட்டி.
அப்படியாட்டி இதெல்லாம் நடக்குமாக்கும்? நம்ப முடியலையே, நம்பாம இருக்க முடியல, கொஞ்சம் நம்பிக்கை வரமாட்டேங்க. பாட்டி, நாங்க ஏன் உங்ககிட்ட போய் சொல்ல போறோம்? நாங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் பாட்டி, நம்புங்க. நீ ஒன்றும் பேச வேண்டாம். நீ கோழி திருடிட்டு போனவ தானே என் வீட்டில், நீ பேசாத. இந்த பிள்ளை நல்லா பேசுது, நான் இவகிட்டே பேசிக்கிடுறேன்.
பாட்டி, இந்த ஆஃபர் ஒரு நாளைக்கு தான் கிடைக்கும். இனிமே நாளைக்கெல்லாம் வந்தால் கிடைக்காது. இன்னைக்கோட முட்டை காலி ஆயிரும், நாங்கள் விற்றுட்டு போயிடுவோம். பிறகு மிஸ் பண்ணிட்டு வருத்தப்படாதீங்க.
நாளைக்கு வச்சிருக்க மாட்டீங்களோ? சரி, விலை எவ்வளவுன்னு சொல்லு, நான் வாங்குறேன்.
பாட்டி, எல்லாருக்கும் ஒரு முட்டை ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் பாட்டி. இன்னும் மூணு ட்ரே தான் இருக்குது. இங்கே பாருங்க, எல்லாம் காலி ஆயிட்டு. எவ்வளோ பேர் போட்டி போட்டுட்டு வாங்கிட்டு போனாங்க தெரியுமா? ஆனால் உங்கள் சிரிச்ச அழகான முகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. அதனால உங்களுக்காக பாதி விலைக்கு தாரேன். ஒரு முட்டை ஐநூறுரூவான்னு போட்டு பத்து முட்டை அஞ்சாயிரம் ரூபாய்க்கு தாரேன் பாட்டி, வாங்கிட்டு போங்க.
அப்படியாம்மா, எனக்காக விலை குறைச்சா தார? சரிம்மா, பத்து முட்டை கொடு.
மாலாக்கா, பத்து முட்டை பார்சல்.
இந்தாடி, கெட்டி ரெடியா வச்சுட்டேன்.
இந்தாங்க பாட்டி, பத்து முட்டை இருக்கு. வீட்டில் போய் மறக்காம தின்றுங்க, துட்டெடுங்க.
ஏம்மா, இந்த முட்டையை பச்சையா திங்கணுமா அவிச்சு திங்கணுமா? அதை பத்தி ஒன்றும் சொல்லலை.
பாட்டி, எப்படினாலும் திங்கலாம் பாட்டி. உங்களுக்கு எப்படி சாப்பிட்டா முட்டை பிடிக்குமோ அது மாதிரி சாப்பிடுங்க.
எனக்கு முட்டை குழம்புனா பிடிக்கும், நான் முட்டை குழம்பு வச்சே சாப்பிட்டுக்கிடுறேன். சரிம்மா, இந்தா இதில் அஞ்சாயிரம் ரூபாய் இருக்கு, வாங்கிக்கோ. இந்த இப்போ தான் அந்த டீ கடைக்காரன் சீட்டு பணம் கொடுத்தான், வாங்கிட்டு வந்தேன், எடுத்துக்கோமா.
பாட்டி, உங்களுக்கு கிடைக்க போகிற அதிசய சக்திக்கு முன்னாடி இந்த அஞ்சாயிரம் ரூபாலாம் கம்மி தான் பாட்டி. நீங்கள் போய் சாப்பிட்டுட்டு பாருங்க. முட்டையை இன்னைக்கே சாப்பிட்ருங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கூட வச்சு சாப்பிடுங்க. பத்து முட்டையை ஒரே நாளில் சாப்பிட்டீங்கன்னா பேதி பிடுங்கிட்டு போயிடும். அதனால வச்சு இன்னும் ரெண்டு நாளைக்கு வச்சு சாப்பிடுங்க. சாப்பிட சாப்பிட உங்கள் கண்ணு எப்படி ஆகுதுன்னு பாருங்க. அப்புறம் போலீஸ்காரங்களாம் உங்கள் வீட்டு வாசலில் வரிசை கட்டி தான் நிற்பாங்க. எங்களுக்கு உதவி பண்ணுங்க, எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு எல்லாரும் உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க பாட்டி. நீங்கள் தான் உலகத்திலே நல்லா ஃபேமஸ் ஆக போகிறீங்க.
சரி தாயி, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க பாட்டி, எங்களெல்லாம் மறந்துடாதீங்க.
அந்த முக்கு கடைக்காரன் ஒரு ஐம்பது முட்டை கேட்டா, முதல்ல அவனுக்கு கொடுத்துறணும். அந்த பையனை ஒழுங்கா துட்டு கொடுப்பான், அவனுக்கு தான் முதல்ல கொடுக்கணும். முட்டையெல்லாம் இங்கதானே வச்சேன். ஐயோ, இங்க ஏன் முட்டையெல்லாம் காணோம்? இந்த கிழவனுக்கு வேற வேலை இல்ல. முட்டையெல்லாம் நம்ம எடுத்து எடுத்து பத்திரமா வச்சாலும் எடுத்து எடுத்து குடிச்சிருதா. எப்படி ஒரு நாளைக்கு பத்து முட்டையை குடிச்சிருதா. கேட்டா நல்ல உடம்பு ஆரோக்கியமா இருக்கணுமா, அதுக்குன்னு ஏன் முட்டையை பூரா குடிச்சிட்டு கிடக்கா? குடிச்சிட்டானா அப்புறம் நான் என்னத்த விக்க? ஏட்டி சமந்தா, நயன்தாரா, தமன்னா, உங்க முட்டையெல்லாம் இங்கதான் அடுக்கி வச்சிருந்தேன், பாத்தீங்களா டி? யாராவது பார்த்தா சொல்லுங்க டி. அந்த கிழவன் எதுவும் எடுத்துட்டு போனானா? பதில் சொல்லுங்க டி. முட்டையை பாத்தீங்களா இல்லையா? ஒரே தீனியா தின்னுகிட்டே கிடக்காதீங்க, பதிலையும் சொல்லுங்க. என்னைய தவிர யாராவது வந்து முட்டையை தொட்டா நல்லா கொத்தி வச்சிடணும். முதல்ல அந்த கிழவனை தான் நல்லா கொத்தணும். அவன் தான் தினம் வந்து நாட்டுக்கோழி முட்டை நல்லதுன்னு எடுத்து எடுத்து குடிச்சிட்டு கிடப்பான். முதல்ல அவனை கொத்தி அப்பதான் முட்டையில கைய வைக்க மாட்டான். ஒரு பதிலும் சொல்ல மாட்டேக்காளுக. அரிசியை மட்டும் தின்னுக்கிட்டே கிடப்பாளுக. சரி, நம்ம போய் பாப்போம். வீட்டுக்குள்ள ஒரு இடத்துல தினம் முட்டையெல்லாம் அடுக்கி வைப்பனே, அங்க வச்சிருப்பனோ? மறந்தாக்கள் அங்க வச்சாலும் வச்சிருப்பேன். சரி, அங்கேயே போய் பாப்போம். இங்கன தானே தினம் முட்டையை அடுக்கி வைப்பேன், வேற எங்க போயிருக்கும்? காணுமே. ஒருவேளை முட்டையெல்லாம் பொரிச்சு கோழி குஞ்சாயி வெளியே விளையாட போயிருக்குமோ? அப்படியே போனாலும் ஓட்டையெல்லாம் தூக்கிட்டா போகும். ஓட போட்டுட்டு தானே போகும். முட்டை ஓட இங்கன எதுவுமே காணுமே. ஆசை ஆசையா எடுத்து பார்த்து பார்த்துல அடுக்கி வச்சேன். எவ்வளவு நல்ல முட்டை, எல்லாம் தரமான சுத்தமான நாட்டுக்கோழி முட்டையாச்சே. அந்த முக்கு கடைக்காரன் வேற கேப்பானே, போன் அடிச்சுட்டே கிடப்பா. எடுக்கலனாலும் உயிரை வாங்குவா, மூச்சு விடாம அடிப்பா போன. அவனுக்கு நான் என்ன பதில் சொல்ல?
பட்டு, ஏன் தங்க பட்டு, ஏட்டி பட்டு, இங்கதான் கிடைக்கியாக்கும். நான் என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பாத்தியா? அதிசயமான முட்டை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது அதிசய முட்டையா?
ஆமாட்டி பட்டு, யார்கிட்டையும் சொல்லிராத. இது ஒரு அதிசயமான முட்டை, மாயாஜால முட்டை. என்ன செய்யும் தெரியுமா? இந்த முட்டை வந்து இளமையாக்கும் நம்மள. இப்போ என் தலையில பூரா முடி இல்லைல்ல, இந்த முட்டையை நல்லா உடைச்சி கலக்கி தலையில தினம் தடவிட்டு விளக்கமாற வச்சு அடிக்கணுமா. நல்ல இந்த வாரியல் வச்சு வெளியில தூப்போம்ல ஈக்கி விளக்கமாறு, அதை வச்சு அடிக்கணுமா. தினம் நாலடி, காலையில நாலடி, சாயந்தரம் நாலடி அடிச்சோம்னா முடி நல்லா வளர்ந்துருமான்டி. அப்படியே தினம் முகத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் தேய்ச்சோம்னா அப்படியே இளமையாயிருவோமா.
முட்டைய பார்த்தா சாதாரண நாட்டுக்கோழி முட்டை மாதிரி தானே இருக்கு. இது என்ன அதிசய முட்டைங்கிறு? காலம் போன காலத்துல சும்மா கிடக்க வேண்டியதுதானே. இதெல்லாம் தேவையா கிழவா உங்களுக்கு?
என்னட்டி இப்படி சொல்லிட்ட? நீ பார்க்க ரொம்ப வயசான மாதிரி தெரியலல்ல. நான் மட்டும்தானே கம்பு ஊனிக்கிட்டு வயசான மாதிரி இருக்கேன். நானும் இளமை ஆயிட்டேன்னா நம்ம ரெண்டு பேரும் சோடி போட்டுக்கிட்டு தேன் நிலவுக்கு போலாம்ல.
அது ஒண்ணுதான் இப்ப கேடு. வீட்டுல அடுக்கி வச்சிருந்த முட்டையை பூரா காணும், எடுத்து குடிச்சிட்டீரா? என்ன செஞ்சீரு?
என்னது முட்டையெல்லாம் காணுமா? எனக்கெல்லாம் தெரியாது பட்டு. நான் இதை துட்டு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். அஞ்சாயிரம் ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நான் போய் தலையில தேய்க்க போறேன்.
யோ கிழவா, என் முட்டையை பார்த்தா எனக்கு அடையாளம் தெரியாது? என் முட்டையை பூரா எடுத்து தின்னுட்டு பத்து முட்டையை மட்டும் பாக்கெட்ல கட்டி கொண்டு வந்து என்னைய ஏமாத்த பாக்கீரா?
ஏட்டி எதுக்கிட்டி என்னைய அடிக்க வலிக்கிட்டி?
ஒழுங்கா உண்மையை சொல்லு கிழவா, என் முட்டையை பூரா என்ன செஞ்சீரு?
பட்டு, என்னைய நம்பு, நான் சொல்றது உண்மைதான். நான் இந்த முட்டையை துட்டு கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தேன்.
யார்கிட்ட வாங்கிட்டு வந்தீரு.
நம்ம ஊர் பொம்பளைகள்ட்ட தான் வாங்கினேன். இந்த மாலா, Neduvaali, அப்புறம் அது கூட குதிரவால் போட்ட ஒரு பிள்ளை இருக்கும்ல, அவளுக தான் ரோட்ல உட்காந்து வித்துக்கிட்டு இருக்காளுக. அதிசயமான முட்டைன்னு எங்கேயோ இமயமலையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்களாம். அதைத்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். நம்ம வீட்டு முட்டைய பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது டி, என்னைய அடிக்காத.
இந்த பொம்பளைகளுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கணும். என் வீட்டு முட்டையை திருடி என் புருஷன்கிட்டயே வித்திருக்காளுக. இந்த வாரண்டி களவாண்ட கையை ஒடிச்சிருது இன்னைக்கு.
பட்டு, எங்க போற? இந்த முட்டைய தலையில தடவணுமே, கொஞ்சம் தடவி விட்டுட்டு போயேன்.
யோ கிழவா, அது ஒண்ணு அதிசய முட்டை இல்ல, நம்ம வீட்டு கோழி முட்டை. நம்ம வீட்டு முட்டையை திருடிட்டு போய் நம்மகிட்டயே வித்திருக்காளுக. முட்டையும் போச்சு, அஞ்சாயிரம் ரூபாய் துட்டும் போச்சு. ஒண்ணும் தெரியாம ஏமாந்து வாங்கிட்டு வந்திருக்கீரு. இருங்க வாரேன், முதல்ல அவளுகளை போய் கவனிச்சுட்டு வந்து உங்களை கவனிக்க.
அப்போ இது அதிசய முட்டை இல்லையா? முடி நல்லா வளர்ந்துரும்னு நம்பிதானே வாங்கிட்டு வந்தேன். என்ன செய்ய, முடி வளராதா? இளமையாவலாம், நல்லா டூயட்டு பாடலான்ல நினைச்சேன்.
கெட்டு கெட்டா பணம் கிடைச்சிருக்குடி. இவ்வளவு துட்டு சம்பாதிக்க முடியும் தெரிஞ்சிருந்தா தினம் ஒரு பிசினஸ் பண்ணிருக்கலாமே.
ஆமாக்கா, முதலே தெரிஞ்சிருந்தா நம்ம நல்ல பிசினஸ் பண்ணியிருக்கலாம்.
என்னடி நெட்டச்சி ரோட்ல உட்காந்துட்டு?
ஏக்கா ரொம்ப டயர்டா இருக்குக்கா. காலையில இருந்து நின்று நின்று கால்லாம் வலிக்கி கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கேன்.
எனக்கும் டயர்டா இருக்கு, ரொம்ப பசிக்கு. மாலாக்கா என் துட்டுல இருந்து ஒரு ஐநூறு ரூபா தாங்க, நான் போய் சாப்பிட்டு வரேன். அடியே இவ்வளவு நேரம் இருந்தீங்கல்ல, கொஞ்ச நேரம் இருங்க. இந்த ஒரு தட்டு முட்டை தானே இருக்கு, எவனாவது ஒரு இளிச்ச வயன் சிக்குவான், அவன் தலையில மொத்தமா கட்டிட்டு போயிருவோம்.
ஏக்கா ஊருக்குள்ள இருக்கிற எல்லார்ட்டையும் வித்தாச்சு, இன்னும் யார் வரப்போறா?
பொறுமையா இருங்கடி, கடவுள் நமக்காக ஒரு இளிச்ச வயனை அனுப்பி வைப்பாரு. நிறைய துட்டு கிடைச்சிருக்கு, இதை வச்சு சேலையா வாங்கிருவோமா? மாலாக்கா கடவுள் ஆளை அனுப்பிட்டாரு. அடியே போறாரு பாரு, என்ன பாத்துக்கிட்டு இருக்க, புடிச்சு இழுத்துட்டு வா.
தலைவரே நில்லுங்க. தலைவரே என்ன கண்டுக்காம போறீரு? என்னம்மா சொல்லு, நானே நொந்து போய் கிடக்கேன், சீக்கிரம் விஷயத்த சொல்லு.
தலைவரே நல்ல முட்டை இருக்கு, வாங்கிட்டு போங்க.
முட்டையெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, எனக்கு முட்டை வீட்டில் யாரு செஞ்சு தரப்போறா? அவங்க என்னத்தை சமைச்சு வைக்காங்களோ அதைத்தான் திங்கணும். போயிட்டு வாரேன்.
தலைவரே எங்க முட்டையை சாதாரணமா நினைச்சிடாதீங்க, இது இமயமலையில இருந்து வாங்கிட்டு வந்த ஸ்பெஷல் முட்டை.
என்னம்மா சொல்லுதீங்க? இமயமலையில இருந்து வாங்கிட்டு வந்தீங்களா? நீங்க என்னைக்கு இமயமலைக்கு போனீங்க? தலைவரே நாங்க இமயமலைக்கு போல, எங்க மாமியாருக்கு சொந்தக்காரங்க இமயமலையில இருக்காங்க, அவங்க வாங்கி கொடுத்து விட்டுருக்காங்க. அப்படியாம்மா, ரொம்ப நல்லது. ஏதோ ஸ்பெஷல் முட்டைன்னு சொன்னீங்க, என்ன ஸ்பெஷல் இருக்கு இதுல?
தலைவரே, இந்த முட்டையை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இதுக்கு நிறைய மந்திர சக்தி இருக்கு. இது அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கிடைக்காது, நம்மளுக்கு தான் கிடைச்சிருக்கு. சரியா? நம்ம இதை நல்லா பயன்படுத்திக்கிடுவோம். இந்த முட்டையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். உங்கள் பொண்டாட்டி நில்லுனா நிற்கும், உட்காருன்னா உட்காரும். நீங்கள் கேட்டதெல்லாம் சமைச்சு கொடுத்து உங்களுக்கு ஒரு அடிமை மாதிரி இருப்பாங்க. ஆமாம் தலைவரே, இதெல்லாம் உண்மை. அதுக்கப்புறம் இன்னொரு சக்தி இருக்குது இதுக்கு. இந்த முட்டையை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, இந்த உலகத்துக்கே நீங்கள் தான் தலைவர். என்னம்மா சொல்ற? நம்ப முடியலையே. உலகத்துக்கே தலைவராயிருவேனா? ராணி நான் சொன்ன பேச்செல்லாம் கேப்பாளா? ஆமா தலைவரே, எங்களை நம்புங்க. மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக குறைஞ்ச விலைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் முட்டையெல்லாம். ஒவ்வொரு முட்டையில ஒவ்வொரு சக்தி இருக்கு. நாங்க எல்லாருக்கும் நிறைய முட்டை வித்துட்டோம். இது கடைசி தட்டு முட்டை. உங்களுக்கு தான் இருக்கணும்னு விதி இருந்திருக்கு. நீங்க தான் வாங்கிட்டு போகணும் இந்த முட்டையை. அப்படியாம்மா சொல்ற? சரி, வாங்கிக்கிடுறேன். முட்டை என்ன விலை? தலைவரே, ஒரு முட்டை வெறும் ஆயிரம் ரூபா தான் தலைவரே. இந்த தட்டில் முப்பது முட்டை இருக்கு. முப்பது முட்டையை நீங்களே எடுத்துட்டு போங்க. முப்பதாயிரம் மட்டும் கொடுத்துருங்க. ஏம்மா, முப்பது முட்டையை வச்சு நான் என்னம்மா செய்ய? தலைவரே, நாங்கள் இவ்வளோ நேரம் விற்றதெல்லாம் வேற வேற சக்தி இருக்கிற முட்டை. ஒவ்வொரு முட்டைக்கு ஒவ்வொரு சக்தி இருக்குன்னு சொன்னேன்ல அப்பதையே. எல்லாத்துக்கும் வேற வேற சக்தி. இந்த தட்டில் இருக்கிற முட்டையில மட்டும்தான் தலைவராகிற சக்தி இருக்கு. அது உங்களுக்கு தானே கிடைக்கணும். பிற வேற யாருக்காவது நாங்கள் இந்த முட்டையை வித்துட்டோம்னா என்ன நடக்கும் தலைவரே? யோசிச்சு பாருங்க. ஆ, என்ன நடக்கும்? வேற யாராவது வாங்கி தின்னுட்டு அவங்க தலைவராயிருவாங்கல்ல. எங்களுக்கு உங்களை விட்ட வேற எந்த தலைவர் தெரியும்? நீங்கள் மட்டும்தான் எங்களுக்கு தலைவராக இருக்கணும். அதனால தான் உங்களுக்காக இந்த முட்டையை வச்சுருக்கோம். மொத்தத்தையும் நீங்களே வாங்கிட்டு போயிருங்க. வேற யாராவது வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா வம்பா போயிரும். நல்ல வேலைம்மா, எனக்கே வச்சிருந்தீங்க. வேற யாராட்டும் தலைவராயிட்டா என்ன செய்ய? நானே வாங்கிக்கிடுறேம்மா. ஆனா துட்டு முப்பதாயிரம் தர முடியாதும்மா, ஒரு பத்தாயிரம் தரட்டா? தலைவரே, என்ன விளையாடுதீரா? நான் தான் முதலே சொன்னேன்ல, ஒரு பைசா கூட குறைக்க மாட்டேன்னு. இமயமலையிலேருந்து நாங்கள் முட்டையை கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏரோப்ளேனில் முட்டை பறந்து வந்திருக்கு. நீங்கள் என்ன ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு மூக்கால் அழுவுறீரு? லட்ச ரூபா கொடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கு கூட ஆள் இருக்கு. கொடுத்துறட்டா? சரிம்மா, நானே முப்பதாயிரத்தை கொடுத்து வாங்கிக்கிடுறேன். இந்தாங்க தலைவரே, முப்பது முட்டை துட்டை கொடுங்க. ஏம்மா, மேலே உள்ள தட்டில் மட்டும்தானே முட்டை இருக்கு. கீழே உள்ள தட்டெல்லாம் எதுக்கு தாரீங்க? அதெல்லாம் சும்மா தானே இருக்கு.
தலைவர் அங்கிள், ஒரு தட்டு முட்டை வாங்கினா மூணு தட்டு சும்மா ஃப்ரீயா தருவோம்.
அப்படியாம்மா, இலவசமா தரீங்களா? சரி தாங்க. துட்டெடுங்க துட்டெடுங்க. ஏம்மா, முப்பதாயிரத்தை கையில் வச்சுக்கிட்டேவா அலைய முடியும்? வீட்டுக்கு போய் கூகுள் பேல அனுப்பி விடுதேன். தலைவரே, துட்டு விஷயத்துலலாம் நாங்கள் கரெக்டாக இருப்போம். அந்த முட்டையை கொஞ்சம் கொடுங்க. என்னம்மா, கொடுத்த முட்டையை புடுங்கிட்ட? தலைவரே, ஃபோனு பாக்கெட்டில் தானே இருக்கு. எடுத்து துட்டை அனுப்பி விட்டுட்டு வாங்கிட்டு போகிறோம். ஏம்மா, நான் என்ன துட்டு கொடுக்காம ஏமாத்திரவா போறேன்? தலைவரே, நம்பிக்கை இல்லாமலாம் கிடையாது. நீங்கள் வீட்டுக்கு போவீங்க, வேற ஏதாவது வேலை வரும், மறந்துடுவீங்க. பிறகு நாங்கள் உங்கள் பின்னாடியே துட்டு களையணும்ல, அதான் கேட்டேன். நீங்கள் முதல்ல அனுப்பி விட்டுட்டு முட்டையை வாங்கிட்டு போங்க. இந்த முட்டையை வாங்கிட்டு போய் தின்னுட்டு நான் உலகத்துக்கே தலைவர் ஆயிரணும். தலைவர் ஆனோன்னு முதல் சட்டம் போட்டு இவளுகளை பூரா ஜெயிலில் பிடிச்சி போட போறேன்.
ஏம்மா அனுப்பியாச்சுமா, பார்த்துக்கோங்க.
துட்டு வந்துட்டுடி, முட்டையை கொடு.
தலைவரே, இப்போ இந்த முட்டைக்கு நீங்கள் தான் ஓனர், எடுத்துட்டு போங்க. ராணி ரெடியா இரு. இன்னைக்கு இந்த முட்டையை தின்னுட்டு உன்னைய தூக்கி போட்டு நாலு மிதி மிதிச்சாதான் எனக்கு நைட்டு நிம்மதியா தூக்கம் வரும். ஒரு வழியா முட்டையை பூரா வித்தாச்சு. எப்பா என்ன டயர்டா இருக்கு. சரி பங்கு பிரிங்க பங்கு பிரிங்க.
மொத்தத்துல ஒன்றரை லட்சத்துக்கு வித்திருக்கோம். ஏ கடவுளே, ஒரு நாளைக்கு ஒன்றரை லட்சத்துக்கா வியாபாரம் ஆச்சு? பரவாயில்லையே, தினம் ஒரு பிசினஸ் போட்டுருவோம்.
ஏன் ஐம்பதாயிரத்தை முதல்ல கொடுங்கம்மா, முக்கியமான செலவு ஒன்று இருக்கு.
அப்படி என்ன செலவு?
அது சஸ்பென்ஸ், நாளைக்கு சொல்றேன்.
என்ன பாட்டி, எங்க முட்டை கடையை பத்தி கேள்விப்பட்டீங்களோ? வீடு பெருக்கிக்கிட்டு இருக்கும்போது பாதியிலே அப்படியே ஓடி வந்திருக்கீங்க.
பாட்டி நீங்க ரொம்ப லேட்டா வந்துட்டீங்க, முட்டையெல்லாம் வித்து போயிட்டு. நீங்க இன்னொரு நாளைக்கு வாங்க.
ஏண்டி களவாணி பொம்பளைங்களா, உங்களுக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா என் வீட்டு முட்டையை களவாண்டு வந்து வித்திருப்பீங்க?
ஆ சொல்லுவீங்க சொல்லுவீங்க, நாங்க துட்டு கொடுத்துல வாங்கிட்டு வந்து வித்தோம்.
என் வீட்டு முட்டை எனக்கு அடையாளம் தெரியாது, எங்க வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்தாரே.
உங்க வீட்டுக்காரர் வேற எங்கேயாவது வாங்கியிருப்பாரு.
ஏ பாட்டி எதுக்கு அடிக்கியோ வலிக்கி?
யாத்தே, கிளவி கண்ணிலே விளக்கமாற வச்சு குத்திட்டே.
என்னடி சொல்லுங்க, சொட்ட தலையில முடி வளருமா முட்டையை தேய்ச்சா? இளமை திரும்பிருமோ? எங்க வீட்டுக்காரர் வந்து இளமை திரும்பும்னு முட்டையை தலையில தேய்ச்சிக்கிட்டு இருக்காரு. விளக்க மாத்த வச்சு அடிக்கணுமோ? நான் அடிக்கேன்டி, நான் அடிக்கேன், நல்லா வாங்கிக்கோங்க.
ஏ பாட்டி என்ன குதிச்சு குதிச்சு என்னையே அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? அங்க ரெண்டு பேரும் நிக்காங்கல்ல, அவங்கள அடிங்க போங்க.
அடியே என்னடி கிளவிட்ட மாட்டி விடுற?
ஏக்கா எனக்கு வலி தாங்க முடியல, அதான் உங்ககிட்ட மாட்டி விட்டேன்.
ஏ பாட்டி பாட்டி, தெரியாம செஞ்சிட்டோம், எங்களை விட்டுருங்க.
ஒழுங்கு எங்க வீட்டுக்காரர்ட்ட வாங்கின அஞ்சாயிரம் ரூபாயும் கொடுத்துடணும், என் முட்டை பூரா வீட்டுக்கு வந்திருக்கணும்.
என்னட்டி கிளவி மெண்டல் மாதிரி பேசுது? முட்டையை எப்படி கொடுக்க முடியும்? அதைத்தான் வித்துட்டோமே.
மாலாக்கா அடி தானே, நம்மளுக்கு என்ன புதுசா, நாலு அடி வாங்கிக்கிடுவோம். துட்டு பத்திரமா இருக்குல்ல, நம்ம பிறவு துட்டை பங்கு பிரிச்சுக்கிடுவோம்.